ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசையின் போது வந்து நம் முன்னோர்களை வழிபாடு செய்யும் போது எந்தெந்த காய்கறிகளை வந்து உணவில் கட்டாயமாக சேர்த்து கொள்ள வேண்டும், எந்த காய்கறிகளை வந்து உணவில் வந்து சேர்த்து கொள்ளக்கூடாது, சுமங்கலி பெண்கள் வந்து விரதம் இருந்து தான் சமையல் சமைக்க வேண்டும், அவர்கள் வந்து எவ்வாறு விரதம் இருக்க வேண்டும் என்றும் இந்த பதிவில் இருக்கிறது. மேலும் அன்றைய தினத்தில் வந்து நாம் முன்னோர்களை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் வந்து படையல் போடணும், இவ்வாறு நாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு வழிபாடு செய்வதால் வந்து நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் என்றும் இந்த பதிவில் இருக்குது. அதனால் இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் எல்லாருமே கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே வருடத்தில் வரக்கூடிய 12 மாதங்களிலும் வரக்கூடிய அமாவாசைகளில் வந்து நாம் வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கலாம். அப்படி வந்து தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வந்து வருடத்தில் வருகின்ற 3 முக்கியமான அமாவாசை நாட்களில் வந்து தர்ப்பணம் கொடுப்பது வந்து ரொம்பவே நல்லது. அந்த அமாவாசை வந்து எந்தெந்த அமாவாசைன்னு சொல்லி பார்த்துடலாமா? ஆடியில் வரக்கூடிய ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, தை மாதத்தில் வரக்கூடிய தை அமாவாசை. இந்த 3 அமாவாசை வந்து ரொம்பவே சிறப்பான அமாவாசையாக கருதப்படுகிறது. நீங்கள் வந்து இந்த வருடத்தில் வந்து இதுவரை தர்ப்பணம் கொடுக்கவில்லை என்றால் வந்து இந்த தை அமாவாசையின் போது வந்து கட்டாயமாக உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் பரிபூரணமாக பெறுங்கள். சரி, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளான தை அமாவாசை எப்போ வருதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? ஜனவரி 18ஆம் தேதி தை 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்று தான் தை அமாவாசை வருதுங்க. சரி, இப்போ வந்து தை அமாவாசையின் போது வந்து முன்னோர்களை எவ்வாறு வழிபாடு செய்யணும் என்று பார்த்துடலாமா? முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்ப நினைப்பவர்கள் வந்து காலையிலே வந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அதுவும் உச்சி காலம் வருவதற்கு முன்பே வந்து தர்ப்பணம் கொடுத்து முடித்து விட வேண்டும். பின்பும் எள்ளும் நீரும் இறைத்து விடலாம். அதன் பின்பு உச்சி காலத்திற்கு பின்பு வந்து தர்ப்பணம் கொடுப்பதால் வந்து எந்த விதமான ஒரு பயனுமே கிடையாது. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அதற்கு முன்னாடியே வந்து தர்ப்பணம் கொடுத்து விடுங்கள். பின்பு வந்து வீட்டிற்கு வந்து முன்னோர்களின் படம் எடுத்து வைத்து அதற்கு வந்து சந்தன குங்குமம் வைத்து வாசனை மிகுந்த மலர்கள் போடுங்க. பின்பு கொஞ்சோண்டு வந்து துளசி இலை வாங்கி வைங்கள். துளசி இலை வாங்கி வைப்பதால் வந்து விஷ்ணு பகவான் மகிழ்ந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து வரம் அளிப்பார். அந்த வரத்தை வந்து முன்னோர்கள் வந்து நமக்கு அளிப்பார்கள். தெய்வத்தை வணங்கி பெறும் வரங்களை விட வீட்டில் மறைந்த முன்னோர்களை நினைத்து பெறும் வரமானது வந்து அதிவிரைவில் வந்து நமக்கு கிடைப்பதுடன் நமக்கும் நம்மளுடைய சந்ததியினரையும் வந்து காக்கும். முன்னோர்கள் படத்திற்கு முன்பு வந்து வாழை இலை, அதாவது தலை வாழை இலை போட்டு வந்து உணவு சமைத்து வைக்கலாம். பழங்கள், எண்ணெய் பலகாரங்கள், வடை, பாயாசம், அப்பளம் சொல்லிட்டு வைக்க வேண்டும். இந்த உணவை வந்து சுமங்கலி பெண்கள் வந்து சமைக்கும் போது வந்து வெறும் வயிற்றில் வந்து சமைக்கக்கூடாது. காலை உணவு சாப்பிட்டு விட்டு தான் வந்து சமைக்க வேண்டும். சரி, அமாவாசை சமையலில் வந்து சமையல் செய்யும் போது வந்து சாம்பார், கூட்டு, பொரியல் எல்லாம் வைப்பார்கள். சாம்பார் செய்வதற்கு நம்ம நார்மலாக வந்து துவரம் பருப்பு வந்து பயன்படுத்தும். ஆனால் அமாவாசையின் போது வந்து பாசிப்பயிறு பருப்பு தான் வந்து நாம் வந்து பயன்படுத்த வேண்டும். பின்பு வந்து சாம்பாரில் வந்து அவரை, பூசணி, மாங்காய், சேப்பைக்கிழங்கு வந்து பயன்படுத்தலாம். மேலும் அன்றைய தினத்தில் வந்து சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
அவரை, புடலை, வாழைப்பூ, சேனக்கிழங்கு, இஞ்சி, நெல்லிக்காய், வாழைக்காய், வாழைத்தண்டு, பூசணிக்காய் இந்த காய்கறிகளை வைத்து வந்து கூட்டு, பொரியல் எது வேணாலும் வந்து செய்து வந்து படையல் போடலாம். பின்பு பார்த்திங்கன்னா வந்து பால் பாயாசம் செய்யலாம், வடை, உளுந்த வடை செய்து வந்து வழிபாடு செய்யலாம். சமையலில் வந்து சேர்க்கக்கூடாத காய்கறிகள் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ், நூக்கல்ஸ், முள்ளங்கி, கீரை, பீன்ஸ், அவரை, கேரட், கத்தரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், பூண்டு போன்ற காய்கறிகளை வந்து தவிர்த்து விடுவது வந்து ரொம்பவே நல்லது. சரி, நம்மளுடைய முன்னோர்கள் வந்து எதற்காக இந்த காய்கறிகளை வந்து சமையல் சேர்க்க வேண்டும், சேர்க்கக்கூடாது என்று சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாமா? அந்த அமாவாசை நாளில் வந்து மனித உடலில் வந்து குறிப்பாக மூளை பகுதி, உடலில் உள்ள நீர்ச்சத்து ஆகியவை வந்து சற்று பாதிக்கப்படுமா. அதை சரி செய்கிற வகையில் தான் வந்து முன்னோர்கள் வந்து இந்த அமாவாசை நாளில் வந்து இந்த மாதிரி காய்கறிகள் வந்து சமையலில் சேர்க்க வேண்டும், இந்த காய்கறிகளை சமையல் சேர்க்கக்கூடாது என்று வந்து முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, தர்ப்பணம் கொடுத்து வந்தவர்கள் வந்து படையல் போட்டு முன்னோர்களை வழிபாடு செய்த பின்பு தான் அவர்கள் சாப்பிட வேண்டும். அதற்கு முன்னோட்டி படையல் போட்ட பின்பு கொஞ்சோண்டு சிறிதளவு சாப்பாடை எடுத்து காகத்திற்கு வைத்து விட்டு தான் வந்து வீட்டில் உள்ள அனைவரும் வந்து சாப்பாடு சாப்பிட வேண்டும். கண்டிப்பாக இந்த தை அமாவாசை நாளில் வந்து முன்னோர்களை வழிபாடு செய்யுங்கள். அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பரிபூரணமாகவும் நேரடியாகவும் பெறுங்கள். மேலும் தை அமாவாசையின் போது வந்து பசுவிற்கு வந்து அகத்திக்கீரை வழங்குவதால் வந்து கட்டாயமாக வந்து உங்களுடைய வறுமைகள் நீங்கும் என ஐதீகமாக சொல்லப்படுகிறது. மேலும் அன்றைய தினத்தில் வந்து அன்னதானம் வழங்குவது ரொம்பவே சிறப்பு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள மறைந்த முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். அவர்களுடைய ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாக பெறுங்கள். Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.